Hi friends, be happy and be healthy. இன்றைக்கி நாம் ஸ்டொமக், அதாவது வயிற்றை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டொமக்கோட அனாட்டமி, ஃபிசியாலஜி, பேத்தாலஜி இதெல்லாம் நம்ம பார்க்கல. ஜென்ரலாக ஸ்டொமக்கை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணமாகுது. அது எப்படி போகுது? நம்ம வாயில் போட்டு நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து முழுங்கி போகும்போது அந்த ஸ்டொமக்கோட வேலை வந்து ரொம்ப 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 கம்மியாகுது. இல்லாமல் நம்ம வாய்க்குள்ளே போட்டு டபக்கு டபக்கு நம்ம முழுங்கும் பொழுது அது அப்படியே வயிற்றுல போகும்போது அந்த வயிறு ஜீரணம் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டு ஜீரண கோளாறுகள் வந்து கடைசியில் நமக்கு என்ன வரும்? மலச்சிக்கல் வரும். ஸோ நம்ம வாயில் சாப்பாடு போடும் பொழுதே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம வாயில் ஜீரணமாகி அந்த சத்துக்கள் வந்து பிரிக்கப்படுது. அதுக்கப்புறம் அந்த ஈசோஃபேகஸ் வந்து அதை பிடிச்சி பிடிச்சி அந்த நம்ம சாப்பிட்ற அந்த கவலை உருண்டைகளை என்ன பண்ணுது? மெதுவாக கொண்டு போய் அந்த வயிற்றுக்கு சேர்க்குது. நேராக போய் விழுகிறதில்ல. கடவுள் வந்து அந்தளவு நம்ம உறுப்புகளை வந்து அற்புதமாக படைச்சிருக்காரு. நம்ம வாயில் போடுற சாப்பாடு அந்த ஈசோஃபேகஸ் வழியாக அப்படியே நின்று நின்று அதை பிடிச்சி பிடிச்சி கொண்டு போய் தள்ளுது. அந்த ஸ்டொமக்குக்கு மேலே ஸ்பிங்டர் அப்படிங்கிற ஒரு முடிச்சு இருக்குது. அந்த சாப்பாடு மெதுவாக போய் அந்த முடிச்சு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வயிற்றுக்குள்ளே போகுது. வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணமாகி அதை என்ன பண்ணுது? அந்த வயிறு ஒரு பை போன்ற அமைப்பு, அந்த அது உள்ளே போய் அந்த சாப்பாடு ஜீரணமாகி திருப்பி அந்த சிறுகுடலுக்கு போகும்போதும் அந்த வயிற்று பகுதிக்கு கடைசியில் அங்கே ஒரு ஸ்பிங்டர் இருக்குது. அது ஓப்பன் ஆகி, அதாவது ஜீரணமாகி அது ஓப்பன் ஆகி திருப்பி அந்த சிறுகுடலுக்கு போகுது. இவ்வளோ அழகாக கடவுள் வந்து நம்ம உறுப்புகளை ஜீரணமாகிறதுக்கு, மென்று முழுங்கிறதுக்கு, உமிழ்நீரோடு சேர்த்து வாயில் மெல்றதுக்கு இவ்வளோதையும் கடவுள் அழகாக நேர்த்தியாக அதனதன் இடத்துல படைச்சிருக்காரு. ஆனால் யூஸ் பண்ணுற நம்ம என்ன பண்ணுறோம்? நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிட்றோம். வாயில் அப்படியே போட்டு கடகடன்னு முழுங்கிடுறோம். நம்ம என்ன சாப்பிட்றோன்னு தெரியாமல் சாப்பிட்றோம். சாப்பிடும்போது டிவி பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்குறோம், ஃபோனை நோண்டிகிட்ருக்குறோம். நம்ம மனசு ஒரு இடத்துல லயிக்கிறதில்ல. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்மளுடைய உணவும் ஜீரணமாகாது கரெக்டாக, மலச்சிக்கலும் வரும். மலச்சிக்கல்னால நிறைய நோய்கள் வரும். நிறைய நோய்கள் வர்றப்போ கடைசியில் நம்ம எங்கே போய் நிற்போம்? ஹாஸ்பிட்டலில் போய் நிற்போம். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நாம் செலவு பண்ணி, பிரயோஜனமான செலவு அது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம செலவு பண்ணி பசிக்கும்போது மட்டும் நம்ம சாப்பிட்ணும். அந்த பத்து நிமிடங்கள் நம்ம சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று முழுங்கி மனதை உணவுலை கவனம் செலுத்தி நம்ம சாப்பிடும் பொழுது அதனதன் சுவைகளுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவையான சத்துக்கள், நமக்கு தேவையான உறுப்புகள். ஏன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்குது.
அதை மனசில் வச்சு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அக்குபஞ்சர் படி இப்படி இருக்குது. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு கேரக்டர், ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு டைம். இந்த ஸ்டொமக்கோட டைமு காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். அதனால தான் அந்த ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே காலை உணவு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பசி இருக்கும்போது மட்டும் சாப்பிடுங்க, பசி இல்லைன்னா சாப்பிடாதீங்க. அடுத்ததாக நம்ம மென்று சாப்பிடும் பொழுது நமக்கு கரெக்டாக இருக்குது இல்லையா, அதே மாதிரி நம்ம சாப்பிடும் பொழுது சமைச்ச சாப்பாட்டோட பழங்களை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படியே பழங்கள் நமக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா பழங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சமைத்த உணவை சாப்பிடுங்க. ஏன்னா பழங்களுடைய ஜீரண சக்தியோட நேரம் வந்து ஆஃப் அன் ஹவர் தான். நம்ம சமைச்ச சாப்பாட்டோட ஜீரண சக்தியோட நேரம் வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்போ நான் சத்தானதை தான் சாப்பிட்றேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பழத்தையும் சமைச்ச சாப்பாட்டையும் ஒன்றா நீங்கள் சாப்பிடும் பொழுது சமைத்த சாப்பாடு ஜீரணமாக ஒன்றரை மணி நேரம் ஆகும், பழங்கள் ஜீரணமாக அரை மணி நேரத்துக்குள்ளே ஆயிரும். அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே பழங்கள் ஜீரணமாயிட்டு அடுத்து அந்த உணவு ஜீரணமாகிற வரைக்கும் அது என்ன பண்ணும், அது அப்படியே ஜீரணமாகி புளிச்சு போயிடும். கடைசியில் நமக்கு என்ன பண்ணும், ஜீரண கோளாறு வரும், ஏப்பம் வரும், ரீகர்ஜிடேஷன் வரும், நமக்கு புளிச்சேப்பம் வருதுன்னு நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு போய் மெடிக்கலில் போய் ஒரு ஜெல்லை வாங்கி நம்ம ஊற்றுவோம், அதுவும் சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து சாப்பிடுவோம். ஆனால் காரணம் சின்ன காரணம். இந்த மாதிரி சிறு சிறு காரணங்களை நம்ம கவனிக்க தவறுவதனால தான் நமக்கு நோய்கள் வருது. ஸோ நம்ம நல்லா மென்று சாப்பிடுவோம், சரியானதை நம்ம சாப்பிடுவோம். இப்படி நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு சரியான ஜீரணம் ஆகுது. இப்போ பழங்களையும் உணவையும் ஏன் சாப்பிடக்கூடாது? இந்த கிரைண்டரில் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கிரைண்டரில் நம்ம மாவாட்டும் பொழுது உளுந்தையும் அரிசியும் ஒன்றா போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். உளுந்து வந்து சீக்கிரம் மாவாயிரும், அரிசி மாவாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த லேட் ஆகிறப்போ அந்த அரைப்பட்ட உளுந்தை வெளியில் எடுக்கணும்னா உங்களால் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ரெண்டும் அரைப்பட்ட பின்னாடி தான் நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வயிற்றுல ரெண்டு ஒன்றா ஜீரணமாக நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. நம்ம எது கூட எது சாப்பிட்லாம், எது கூட எது சாப்பிடக்கூடாதுங்கிறத நம்ம விரிவாக அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். ஆனால் வயிற்றுக்குள்ளர போகிறது சரியாக ஜீரணமாக எதை சாப்பிட்லாங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் இதை சொன்னேன். நம்ம இந்த வயிறு நல்லபடியாக நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா இன்னொரு சப்போர்ட் என்ன, நம்ம சக்ராஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அது manipura அப்படிங்கிற ஒரு chakra. அந்த சக்கராவை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது, அதனுடைய கலர் என்ன, என்னென்ன கலர் உணவுகள் நம்ம சாப்பிடணும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க்கு கொடுக்குறோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் உணவுகளையும் உங்களுடைய நேரங்களையும் சரியாக மெயின்டைன் பண்ணி உங்களுடைய ஸ்டொமக்கை பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். சரியான நேரத்தில் சரியாக சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.